தந்தனத்தும் என்று சொல்லியே வில்லினில் பாட, ஆமா வில்லினில் பாட வந்தருள்வாய் கலை மகளே. ஆண்டுகள் பல கடந்த ஆசிரியர் பள்ளி என்றும் ஆலமரம் போல் தழைக்க வில்லெடுத்து பாட வந்தோம். தந்தனத்தும் என்று சொல்லியே வில்லினில் பாட, ஆமா வில்லினில் பாட வந்தருள்வாய் கலைமகளே. கலைமகளை கூப்பிட்டாச்சு. இப்போ இங்கே எதுக்கு வந்திருக்கோம்? விடிய விடிய கதை கேட்டு சீரிக்கிறாம சித்தப்பான்னு சொன்னானாம். நல்லா கேட்டுக்க. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் வளப்படுத்துதல் சார்ந்த விழிப்புணர்வு ஏற்படுத்த சூழல் பாதுகாப்பு அனைவரின் பொறுப்புன்னு சொல்ல வந்திருக்கோம். புரிஞ்சுதா? என்னது என்னது புரியலை? சூழல் பாதுகாப்பு அனைவரின் பொறுப்புன்னு சொல்ல வந்திருக்கோம். அப்படியா? சூழல் பாதுகாப்புனா என்ன? போச்சுடா, என்ன இப்படி கேட்டுட்ட? காலமும் அப்படிதான் ஆயிடுச்சு. எங்கே தேடுவேன் சூழலை, எங்கே தேடுவேன்? உலகம் செழிக்க உதவும் இயற்கையை எங்கே தேடுவேன்? சூழலை எங்கே தேடுவேன்? அப்படிதான் ஆகி போச்சு இயற்கை சூழல். ஏன் அப்படி சொல்றீங்க? அப்புறம் எப்படி சொல்றது? அணுவை பிளந்தோம், அழிவை கண்டோம், இயற்கையை சிதைத்தோம், இன்னல்கள் கண்டோம், மரத்தை வெட்டினோம், மழையை தொலைத்தோம், மழையை தொலைத்தோம், தண்ணீரை தேடுகின்றோம். காற்றை மாசுபடுத்தி மூச்சையும் நிறுத்திட சுற்றுச்சூழலை எங்கே தேடுவேன்? சூழலை எங்கே தேடுவேன்? அது சரி, மழையை தொலைச்சோன்னு சொல்றீங்க. மழை வரலன்னா அதுக்கு நாம் என்ன பண்ண முடியும்? என்ன பண்ண முடியுமா? நாம் செய்கிற சில காரியங்களை தான் மழையே வரமாட்டேங்குது. ஆத்தோரத்தில் ஆலமரம் ஆலமரம், கேட்டோரத்தில் வேப்ப மரம் புளிய மரம் ரொம்ப இருக்கு. நல்ல மழை பெய்ய இந்த மரம்தான் காரணம். மரங்களை வெட்டி வெட்டி சாய்க்கிறோம். இப்படி வெட்டி வெட்டி சாய்ச்சோம்னா எங்கே மழை வரும்? ஆமாம், மழை மட்டும்தான் இயற்கை சூழலா சுற்றுச்சூழலா? நல்லா கேட்டேன். சுற்றுச்சூழல் என்பது இயற்கை வளங்களை பாதுகாப்பது தான். ஆமாம் ஆமாம் ஆமாம், மனித வாழ்வின் வரமே இயற்கை தான். சுத்தமான காற்று தருவது இயற்கை தான். மக்களை காக்கும் ஆயுதமே இயற்கை தான். இதோ சொல்கிறா பத்தியா? எங்கே பார்த்தாலும் ஒரே வெயில் தான். காரணம், மழையை பராமரிக்காமல் விட்டதால மரம் இல்லை, மரம் இல்லாததால் நீர் இல்லை, நீர் இல்லாதனால விவசாயம் இல்லை, விவசாயம் இல்லைன்னா நமக்கு உணவு இல்லை, உணவே இல்லைன்னா நாமளே இல்லை. அப்படி போடு. அதுக்கு என்ன பண்ணணும்?
மரம் வளர்க்கணும். ஆமாம், மரம் வளர்க்கணும். தண்ணியை சேமிக்கணும். ஆமாம், தண்ணியை சேமிக்கணும். பசுமையான பூமியை கொண்டு வரணும். ஆமாம், பசுமையான பூமியை கொண்டு வரணும். பச்சை மலை பூமி நம்ம சுற்றி வரும் சாமி, குத்தங்கூர தீரு இது நல்லதொரு தீர்வு. அழகே நம்ம பூமி, செழிப்பா வந்த பூமி, மதிச்சா நல்லபடி மாறும் மாறும். பச்சை மலை பூமி நம்ம சுத்தி வரும் சாமி. சுற்றுச்சூழலை பாதுகாப்பது அனைவரோடும் பொறுப்பு. இதை எல்லோருக்கும் எடுத்துரைப்பது நம்முடைய பொறுப்புன்னு சொல்லி வாழியவே பல்லாண்டு காலம் பசுமை பாரதம் வாழியவே, பல்லாண்டு பல்லாண்டு வாழியவே. பெரியோருக்கும் நல்லோருக்கும் எங்கள் நன்றி உரித்தாக. வாழிய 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 வாழியவே. ஆ ஓ ஆ.